கன்னி ராசி அல்லது கன்னி லக்னக்காரர்களுக்கு இந்த வாரத்தின் ஆரம்பத்திலேயே ஒரு பெரிய ஒரு நல்ல விஷயமாக உங்களுக்கு என்ன நடக்க போகிறதுன்னு கேட்டால், குரு பகவானுடைய அதிசார பெயர்ச்சி அப்படிங்கிறது. உங்களுடைய ராசி லக்னத்திற்கு பத்தாம் இடத்திலிருந்து பல விதங்களிலும் உங்களுக்கு வந்து ஒரு கௌரவ குறைச்சலையோ இல்லை வேலை தொழில் சம்பந்தமான இடங்களில் சில சஞ்சலங்களையோ கொடுத்து கொண்டிருந்த குரு பகவான் இப்பொழுது விலகி லாபஸ்தானமான பதினோராம் இடத்திற்கு உச்சஸ்தானத்திற்கு சென்று அமர்கிறார். இந்த வார ஆரம்பத்திலேயே பல நல்ல சுப மாற்றங்களை கொடுக்கக்கூடியதாக, மனதிலே வந்து இது நாள் வரை உங்களுடைய தாட் ப்ராசஸ் எப்படி இருந்ததோ, என்ன விதமான ஒரு ஆங்கிளில் ஒரு விஷயத்தை நீங்கள் அணுகினீங்களோ அது முற்றிலும் ஒரு மாறுபட்ட கோணத்திற்கு உங்களுடைய பார்வையை மாற்றுவதாக இந்த வாரம் அமையும். ஆரம்பத்திலேயே வார ஆரம்பத்திலேயே உங்களுடைய லக்னத்தில் வந்து சுக்கிர பகவான் நீச்சமாக இருக்கிறார். அடுத்ததாக சூரியன் இந்த மாதம் ஐப்பசி மாதம்ங்கிறதுனால உங்களுடைய இரண்டாம் இடமான தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார். விரையாதிபதி போய் உங்களுடைய குடும்பஸ்தானத்தில் அமரும் பொழுது குடும்பத்திற்காக பல சுப செலவுகளை பண்ணுவீங்க. அதாவது தூக்கம் கெட்டு போய் பல க கவலைகளையும் மனதில் சுமந்து கொண்டிருந்த அந்த சுமந்து கொண்டிருந்த அந்த நிலைங்கிறது மாறி இப்பொழுது குடும்பத்திற்காக பல சுப செலவுகளை செய்து நிறைய சந்தோஷமான அந்த தருணங்களை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள் அப்படின்னு சொல்லலாம். இதுல ஒரு சின்ன இது என்னன்னா, உங்களுடைய லக்னாதிபதியான புதனே போய் இந்த இரண்டாம் இடத்துல தான் இப்போ இருக்கார். என்னென்ன கிரகங்களுடைய சேர்க்கை அங்க இருக்குன்னு பார்த்தா சூரியன், செவ்வாய், புதன் இந்த மூணு பேருமே இரண்டாம் இடத்துல இருக்காங்க. குரு பகவான் வந்து லாபஸ்தானத்துல வந்து அமர்றது அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து சொத்து சேர்க்கை அல்லது சொத்துக்களினால் லாபம், தாயாரால் லாபம், தாயாரால் மனதிற்கு மிகவும் சந்தோஷமான சில விஷயங்கள், இந்த மாதிரி நிறைய பாசிட்டிவ் சேஞ்சஸ் எல்லாமே இந்த வார ஆரம்பத்திலேயே நீங்கள் வந்து எதிர்கொள்ள போகிறீர்கள். அதனால கன்னியாராசிக்காரர்களுக்கு இனி வரக்கூடிய இந்த அதிசார பயிற்சியில குரு இருக்கிற காலகட்டம்ங்கிறதே பொதுவில் ரொம்ப நல்லா இருக்கு. அதே நேரத்துல இந்த வாரத்தினுடைய இந்த ஆரம்பம் அந்த ஏழு நாட்கள்ங்கிறது ரொம்ப டாப்பா இருக்கும். ஒரு முக்கியமான இது என்னன்னா, தகப்பனாருடைய விஷயத்துல மட்டும் அவருடைய ஆரோக்கியத்துல அவரோட நீங்க பேசும்போது கொஞ்சம் ஒரு சிடுசிடுப்பான வார்த்தைகளை நீங்க பேசுறதோ இல்லை அவர் பேசுறதோ அந்த மாதிரி விஷயங்கள் இருக்கும். பொதுவாகவே உங்களுடைய வாக்குஸ்தானத்துல வந்து சூரியன் உட்காரும் போது ரொம்ப ஒரு கோபதாபமான வார்த்தைகளை நீங்க சொல்லாம இருக்கிறது அப்படிங்கிறது நல்லது. குடும்பத்தினுடைய முன்னேற்றத்திற்காகவும் குடும்பத்திற்காகவும் பல புதிய திட்டங்களை திட்டுவீர்கள். அது எல்லாத்தையும் நீங்க வந்து இம்ப்ளிமெண்ட்டும் பண்ணுவீங்க. முக்கியமா ஒரு ரொம்ப ரொம்ப முக்கியமான டெசிஷனுங்கிறத நீங்க எந்த விஷயத்துலலாம் எடுப்பீங்கன்னு பார்த்தா உங்களுடைய சொத்துக்கள் விஷயத்துல பூர்வீக வகையிலேருந்து ஏதாவது இன்ஹெரிட்டட் ப்ராப்பர்ட்டி வரப்போகிறது, அது சம்மந்தமாக பண வரவு இருக்குது அப்படின்னா அது எல்லாமே அழகாக உங்களுக்கு இது நாள் வர ஒரு தடங்கல்ல நின்றுட்டு இருந்தா கூட பூர்வீகத்தில் சொத்தை விற்க முடியல, அது எனக்கு பணமாக இன்னும் கைக்கு வந்து சேரல, பாகம் பிரித்து வரதில்ல, என்னுடைய ஷேர் எனக்கு வரல அப்படிலாம் இருந்தால் அது எல்லாமே நிவர்த்தி ஆகக்கூடிய காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். மெயினாக நான் எல் தொடர்ந்து நான் சொல்லிட்டு வர்றது கன்னியாராசி கன்னியாலக்னக்காரர்களுக்கு உங்களுடைய வயிறு சம்பந்தமான உபத்திரவங்களில் மட்டும் கொஞ்சம் எச்சரிக்கையுடன் இருங்கள் அப்படிங்கிறது தான். ஏன்னா இந்த இடத்துல என்னன்னா, வாயால கெட்டேன்னு சொல்றது வந்து ரெண்டு விஷயத்தை நம்ம பார்க்கணும். ஒன்று நம்மளுடைய வார்த்தைகளையும் குறிக்கும், இன்னொன்று நாம் உள்ளே எடுத்துக்கொள்ளக்கூடிய உணவுகளையும் குறிக்கும்.
உங்களுடைய எட்டாம் அதிபதியான செவ்வாயே வந்து ரெண்டாம் இடத்துல தான் உட்கார்ந்துட்டு இருக்கார். அவர் இன்னும் நகர்ந்து போகலை. அப்போது துலாம் வீடுங்கிறது, சுக்கிரனுடைய வீடுங்கிறது உணவு சம்பந்தமான விஷயங்களை குறிக்கும். அந்த ஸ்வீட்டு டேஸ்ட்டு, அந்த அதுக்கு நம்ம அடிமையாகி நிறைய எக்கச்சக்கமாக சாப்பிட்றதோ, உடம்புக்கு ஒத்துக்காத உணவுகளை சாப்பிட்றதோ, அதன் மூலமாக கொஞ்சம் வயிறு தொந்தரவு கொடுப்பார். ஆறாம் இடத்துல ராகு பகவான் இருக்கார், மறந்துடாதீங்க. ஏழில் இருக்கக்கூடிய சனி பகவானும் என்ன பண்றாருன்னா வக்ரகதியில தான் உங்களுடைய ராசி லக்னத்தை பார்க்கிறார். அப்போ மனைவிக்கும் உங்களுக்கும் இருந்த அந்த ஒரு பிரிவினைங்கிறத வந்து ஒரு ஒரு நல்ல இதாக நீங்கள் வந்து கொஞ்சம் மாற்றிக்கிறதுக்கு ட்ரை பண்ணுவீங்க. ஆனால் என்ன அப்படின்னா உங்கள் ரெண்டு பேருக்கு இடையில அந்த புரிதல்ங்கிறது வந்து இல்லாத காரணத்தினால் மூன்றாம் நபர் தலையீடு மூலமாக பல பிரச்சனைகள் வெடிக்கும். சனி பகவான் வக்ரகதியிலிருந்து அவர் நேர்கதிக்கு போகிற வரைக்குமே கொஞ்சம் நீங்கள் ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறதோ அவங்க ஒரு மாதிரி பிஹேவ் பண்ணுறதோ உங்கள் ரெண்டு பேருடைய ரிலேஷன்ஷிப்புமே ரொம்ப டிஸ்டர்ப்டாக தான் இருக்கும். அதனால என்ன இதாக இருந்தாலும் நீங்கள் வந்து வார்த்தைகளை கட்டுக்குள் வைத்துக்கொண்டு, ஏன்னா ரெண்டாம் இடத்து சூரியனையும் கவனிச்சுக்கணும். நம்ம சனி பகவான் ஏழாம் இடத்தில் வக்ரகதியில் அமர்ந்து கொண்டு அவர் வந்து தனுர் ராசியை பார்க்கிறார். அது அவருடைய பத்தாம் பார்வை. அவருடைய நேர் ஏழாம் பார்வைன்னு சொல்லக்கூடியது உங்களுடைய ராசி லக்னமாகிய கன்னியா ராசியவே பார்க்கிறார். அப்போ சனி பகவானுக்கு சுக்கிரன் மேலும் பார்வை பதிவதால் பெண் சொந்தங்கள் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்க வந்து உங்களுடைய அத்தையாக இருக்கலாம், உங்களுடைய சகோதரியாக இருக்கலாம், உங்களுடைய மனைவியாக இருக்கலாம், அவங்க கிட்டலாம் வந்து கொஞ்சம் ஒரு உரசல்களை ஏற்படுத்தக்கூடிய காலகட்டம். அதில் மட்டும் ரொம்ப கவனமாக இருங்க. நாத்தனார் வகையில் இருக்கக்கூடிய உறவுகள் இதுலேயுமே வந்து கொஞ்சம் வார்த்தைகளை பேசும்போது தேன் தடவிய வார்த்தைகள் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மிருதுவான வார்த்தைகள்ங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம். மற்றபடி ஆரோக்கியத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த வாரத்தில் உங்களுக்கு சொல்லக்கூடிய காஷன் இதுதான்.